எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சி ஸோ 12ஆம் வீட்டில் சனி பகவான் வந்தால் பொதுவாக என்ன ஆகும் என்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பொதுவாக என்ன ஆகுங்கிறத பார்க்க அவங்க என்ன செஞ்சால் இந்த பாதிப்புலேருந்து விடுபடலாம். சனி பகவான் ஒரு பாப தேவதை, அதாவது வந்து ஒரு பாவி என்று அழைப்பார்கள் சனியை.
வண்டி, வாகனம், இடம், சொத்து சம்மந்தப்பட்ட நாலேஜ் இவங்களுக்கு இயற்கையாக இருக்கும். பொதுவாக ஏதோ ஒரு வண்டி வாகனம் இடம் சம்மந்தப்பட்டு ஒரு மேசராசிக்காரங்களை கூட்டு போனால் நல்லா வேலை நடக்கும்னே சொல்லுவோம். இந்த அளவுக்கு அடுத்த கேள்வி சார், குடும்ப உறவுகள் எப்படி இருக்குது? 12இல் இருக்கிற சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்குறார். குடும்ப உறவுகள் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய உண்டு. ஒரு சில வாக்குகள் நீங்கள் சொல்கிறது தெய்வீக வாக்கு போல் இருக்கும். அதனால் வேலை, தொழிலை பார்த்தோம்ல, வேலை சார் நாங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கோம், பிஸ்னஸ் பண்ணல, இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கோம், எங்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக உங்களுக்கு 6ஆம் அதிபதி புதன், ஒரே 3ஆம் அதிபதி உங்கள் 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் பார்வை செய்ய போகிறார். ஆறில் சனி பகவான் பார்வை செய்யும்போது கண்டிப்பாக தேவை.
ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இயற்கையிலேயே யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்கங்க. அவங்களுக்கு வந்து எப்பயுமே சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு வைராக்கியத்தோடு இருப்பாங்க. விரயசனி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் அதிகமாகுங்க. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. பொதுவாக இப்போ வந்து கலவையான பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த கலவையான பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. செஞ்சு கொடுங்க, ஆனால் நான் இதை செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுக்காதீங்க. அதனால் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கிறது நல்லதுங்க.
உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சி நம்ம மேஷ ராசிக்கு சனிப்பெயர்ச்சி தொடங்குகிறது. ஏழரை சனி, உமக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகிடுத்துரோய், அந்த மாதிரி ஓகே ஏழரை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போது ஏழரை சனியை வந்து 2-3 விதமாக சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஏழரை சனி வந்து முதலில் சிரசு தலையிலிருந்து பிறகு கண்டம், அதாவது அப்புறமா பாதச்சனி என்று 3 வகையாக, முதல் ரெண்டரை, அடுத்த ரெண்டரை, அடுத்த ரெண்டரை, இப்படி சனி பகவானை கொள்பவர்கள் உண்டு. சரி, அந்த கதைலாம் இருக்கட்டும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்லுவான். 12ஆம் வீட்டில் சனி பகவான் வரும்போது இப்படியா இரும்பா அப்படியா இரும்பா, ஒவ்வொருத்தர் மாறுபட்ட பார்வைகள் தான். என்னுடைய பதிவுகளை பற்றி உங்களுக்கு தெரியும். இது ஹைலி ப்ராக்டிக்கல் அண்டு நம்ம வந்து பலவேறுபட்ட மனிதர்களை சந்திக்கிறோம். தம்பி சதீஷ் கூட அடிக்கடி கேட்பார், உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ கண்டென்ட் கிடைக்குதுன்னு. அப்போ நான் சொல்லுவேன், நமக்கான நம் சந்திக்கும் மனிதர்களிடமிருந்து தான் நாம் நகைச்சுவை பெற்றுக்கொள்கிறோம். நாம் சந்திக்கும் மனிதர்களிடமிருந்து தான் நம்ம அனுபவங்களை பெற்றுக்கொள்கிறோம். எல்லாமே நம்ம சந்திக்கிற மனிதர்கள் தான். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மாதிரி. ஸோ 12ஆம் வீட்டில் சனி பகவான் வந்தால் பொதுவாக என்ன ஆகும் என்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பொதுவாக என்ன ஆகுங்கிறத பார்க்க அவங்க என்ன செஞ்சால் இந்த பாதிப்புலேருந்து விடுபடலாம் என்பது தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும்.
மேஷராசிக்காரர்களுக்கு மீனம் என்பது 12. அந்த மீனத்திற்கு சனி வருவதால் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் சனி பகவான் வந்துவிட்டார். ரைட். 12ஆம் வீட்டில் சனி வந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும்? ஃபஸ்ட்டு விஷயம் தூக்கம் கெடும். 12னா தூக்கம். அயன சயன ஸ்தானம் என்பதால் உங்களுடைய தாம்பத்திய சுகம் என்பது குறையும். நீங்கள் நிம்மதியாக வந்து இல்லற வாழ்க்கை, இல்லற இன்பம் என்பது குறையும். தம்பதிகளுக்குள்ள இருக்கிற நெருக்கம் என்பது வெகுவாக குறையும் 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானால். இந்த சனி வந்து உங்களுக்கு என்ன தருகிறார் என்றால் உங்களுடைய இல்லற நெருக்கத்தை குறைக்கிறார். அதே நேரத்தில் ஒரு சந்தோஷத்தை குறைக்கிறார். இதெல்லாம் பண்ணுறார். இந்த சனி பகவான் ஒரு பாப தேவதை, அதாவது வந்து ஒரு பாவி என்று அழைப்பார்கள் சனியை. இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது போலீஸ் கேஸ், அபவாதம், ஜெயில் போன்ற விஷயங்கள்லாம் உண்டாக்குவார்.
மேன்மையும் வளர்ச்சியும் பெற தயாராகி கொண்டிருக்கும் மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு நடக்க போகிற சனி பயிற்சி பலாபலன்கள். அப்போ சனி பயிற்சி நிறைய இடத்துல நிறைய பலன்கள் பார்த்துருப்பீங்க. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாக எது நடக்க போகுது, எதை அதிகப்படுத்தணும், எதை குறைக்கணும் அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். இதில் அலங்கார வார்த்தைகள் அதிகமாக இருக்காது. டைரெக்டாக டு ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி டைரெக்டாக ஆன்சர் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டுதலாகும். ஒரு இருட்டில் நடந்து போகிறவங்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் போல், ஒரு கையில் ஒரு விளக்கு போல் இருக்குங்கிறது மாற்று கருத்தில். முதல்ல மேசராசி அப்படின்னு சொன்னாலே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்குங்க. காலபுருஷனுக்கு ஒன்றாம் வீடு. அனைத்தையும் முயற்சி செய்து பார்க்கக்கூடிய திறமை படைத்தவர்கள். சகோதரர்கள், நண்பர்கள் அரவணைத்து போகக்கூடியது. தான் வளர்ந்தாலும் தன் கூட இருக்கிறவங்க சேர்த்து வளர்க்க ஆசைப்படுற ராசியில் இந்த ராசி ஒன்று. உறவுகள் சம்மந்தப்பட்டது இவங்களை புரிஞ்சிக்கல, ஒரு சில நேரத்தை சரியாக புரிஞ்சிக்க மாட்டாங்க. இவங்களை சொல்லி சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதாக இருக்கும். இவங்களுக்கு ஒரு எப்போவே சொல்லுவாங்க, நீ ரொம்ப கோவப்படுறம்பாங்க. ஆனால் இவங்க தைரியமாக, இவங்க தேவையான விஷயத்தில் வைராகியமாக இருக்காங்கிறதா உண்மை. இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நேர்மையாக இருப்பாங்க. கரெக்டாக வேகமாக செய்யணும் அப்படிங்கிறதுல இந்த செவ்வாய் காரகத்துவமான ராசி இவங்களுக்கு. வண்டி, வாகனம், இடம், சொத்து சம்மந்தப்பட்ட நாலேஜ் இவங்களுக்கு இயற்கையாக இருக்கும். பொதுவாக ஏதோ ஒரு வண்டி, வாகனம், இடம் சம்மந்தப்பட்டு ஒரு மேசராசிக்காரங்களை கூட்டு போனால் நல்லா வேலை நடக்குன்னே சொல்லுவோம். இந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்த ராசி. உறவினர்கள் இவங்களை புரிஞ்சுக்கலை அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை தாண்டி பல நல்ல விஷயங்கள் இருக்குது. மேன்மை பெறுகிற ராசி. பெரிய பெரிய அதிகாரிகளோட டைரெக்டாக டீலிங்கு, நேராக போனால் நான் பார்த்தேன் பேசுனேங்கிற அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ராசியில் சிறப்பாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மேசராசி.
மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் விரயஸ்தானத்துக்குள்ளே வராரு. இரண்டாம் இடத்தை பார்க்க போகிறாரு. அவருடைய 3, 7 மற்றும் 10ஆம் பார்வையின் மூலமாக மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்க போகிறாரு. ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்க போகிறாரு.
10ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு. ஸோ குழந்தைகளுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்துவார்கள். அதே சமயம் குழந்தைகளால் சஞ்சலம் ஏற்படும். படிக்கிற குழந்தைகளுக்கு, இந்த ராசியில் பிறந்த படிக்கிற குழந்தைகளுக்கு சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவிலாகட்டும், இல்லை சகோதர சகோதரிகள், உங்களுடைய நாத்தனார், உங்களுடைய ஓரகத்தி, கோசிஸ்டர்ஸ், இவங்ககிட்டெல்லாம் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியில் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றா விரயங்கள் ஏற்படும், இல்லாட்டி தேவையில்லாமல் பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபராக இருந்தால், மேஷ ராசியில் பிறந்தவங்க சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபராக இருந்தால் எந்த விதமான தவறான வழிக்கும் போகாமல் இருங்க. ஏன்னா நீங்கள் இப்போ இத்தனை நாளாக என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கடின உழைப்பை கொடுத்துருக்கீங்க. அந்த கடின உழைப்புக்கு வந்து நீங்கள் அதிகமாக முதலீடு பண்ணணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து நீ சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்க, சொந்தமாக வியாபாரம் பண்ணுற, இந்த டைமில் நீ அதிகமாக பிஸ்னஸ், இப்போ இத்தனை நாள் வரைக்கும் 1 லட்ச ரூபா போட்டால் உனக்கு வந்து மாதமான 50,000 வந்துட்டு இருந்தது. இப்போ நீ வந்து ஒரு 10 லட்ச ரூபா போட்டீங்கன்னா உனக்கு வந்து மாதமான 5 லட்சம் வரும்ன்ட்டு சில பேர் ஆசை காட்டுவாங்க. ஆசை காட்டி உங்களை மோசம் பண்ணுறதுக்குன்னே சில பேர் உங்களை தேடி வருவாங்க. தவறான நட்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மேஷராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களாகட்டும், சுய தொழில் செய்பவர்களாகட்டும், வியாபாரிகளாகட்டும், யாரையும் நம்பி முதலீடு பண்ணாதீங்க. இந்த மேஷ ராசியில் பிறந்த வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போனால் வேலையில் ஜொலிக்கலாம். இல்லை நான் வீட்டோடு இருக்கணும், அப்பா அம்மா கிட்டே இருக்கணும், அப்பா அம்மா வயசாகிடுத்து நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்னா அவங்களையும் சங்கடப்படுத்திக்கிட்டு நீங்களும் சங்கடப்படுற மாதிரி வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வேலையை வந்து வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதாவது குடும்பத்தை நீங்கள் தூரம் இருந்து தான் பார்க்கணும். சில பேர் சில ஜோசியர் சொல்லுவாங்க, அப்பா பையன் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது, பிரிஞ்சு இருக்கேன்ட்டு எங்கே அனுப்புறது அப்படின்னு கேட்பீங்க. வேலை விஷயமா அப்பா வேலை வெளியூருக்கு போகணும், இல்லாட்டி பையன் வெளியூருக்கு போகணும். பையன் வந்து படிக்கிறான்னா அந்த பையனை கொண்டு போய் ஹாஸ்டலில் போடுங்க. அந்த ஹாஸ்டலில் வந்து இவங்களை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஆள் இருந்துகிட்டே இருக்கணும். அதனால் வேலைக்கு போகிற பசங்களாக இருந்தாலும் சரி, படிக்கிற பசங்களாக இருந்தாலும் சரி, அவர்களை மானிட்டர் பண்ணணும். ஏன்னா தப்பான தொடர்புகள் ஏற்படுகின்ற காலம் இது. அதனால் தவறான தொடர்புகள் அவமானத்தை ஏற்படுத்தும். அடியேனின் பிரார்த்தனையை அந்த பரமேஸ்வரனின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து, ஏன்னா சனீஸ்வரனை கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னு கேட்டால் ஒன்றா விநாயகர், இல்லாட்டி ஆஞ்சநேயர், இல்லாட்டி சர்வேஸ்வரன். சர்வேஸ்வரனுக்கே கஷ்டத்தை கொடுத்தவர். அதனால் இவங்க 3 பேருடைய பாதார விந்தங்களில் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன்.
மேசராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இயற்கையிலேயே யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்கங்க. அவங்களுக்கு வந்து எப்பயுமே சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு வைராக்கியத்தோடு இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பிடிவாதமாக செஞ்சு காட்டணும் அப்படின்னு ஒரு நினைக்கக்கூடிய தன்மை, ஒரு வீரம், ஒரு விவேகம் கொண்ட ராசி இந்த மேசராசி. இந்த மேசராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் குரு வந்து 2ஆம் இடத்துல இருக்காருங்க, தனஸ்தானத்தில். இது ஒரு அற்புதமான அமைப்பு. மே மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த பலனே வந்து நீடிக்குதுங்க. மே மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி ஆகி 3ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. 3ஆம் இடம் அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு போகிறாரு. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு அப்படிங்கிற இடத்துக்கு போகிறாருங்க. 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு ராகு போகிறார். இது வந்து ஒரு அற்புதமான நன்மைங்க. கேது பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்காருங்க. 6ஆம் இடமான கன்னியிலிருந்து 5ஆம் இடமான சிம்மத்துக்கு போகிறாரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும், அதாவது மார்ச் மாதம் வரைக்கும் உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்காரு. அங்கேருந்து உங்களுக்கு 12ஆம் இடமா விரய சனியாக வராருங்க. சனி பகவான் வந்துட்டு என்ன ஏழரை சனி ஆரம்பிக்குதே அப்படின்னு நீங்கள் பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேணாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் அவங்க மீன வீட்டுக்கு போகிறாருங்க. மீன வீட்டில் வந்து சனி பகவான் குருவோட வீட்டில் அவ்வளோ பெரிய தொந்தரவுகள் எதுவும் பண்ண மாட்டார். நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இதில் வந்து 3 விதமாக பிரிக்கலாங்க. ஏழரை சனி காலகட்டத்தை 3 விதமாக பிரிக்கலாம். ஒன்று இளம் பருவத்தினருக்கு வரக்கூடியது, அடுத்து வந்து நடுத்தர பருவனத்துக்கு வரக்கூடியது, அடுத்து மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்களுக்கு வரக்கூடியது. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று. இது முதல் சுற்றுக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதாவது ஒரு 20 வயசுக்குள்ளே இருக்கவங்களாம் இருந்தால் அந்த இளம் பருவத்தினர் தங்களோட பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் தெளிவாக இருக்கணுங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கணும். படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் நல்லா படிக்கணும். பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, அதுவும் வளர்ந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காதல் அப்படிங்கிற விஷயம் ஒரு தொந்தரவு கொடுக்குங்க. தேவையில்லாமல் உங்களோட மைண்டை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரியான சூழல் வரும். மொபைல் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக இளைய பருவத்தினர் இருக்கணும். அதுவும் குறிப்பாக பைக்கில் போகும்போது, டூ வீலரில் போகும்போதெல்லாம் கவனமாக போகணும். இதே வந்து இரண்டாவது சுற்று இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் உத்தியோகம்லாம் நல்லா இருக்குங்க. அலைச்சல் மனம் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு அலையிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான பலன் வந்து காத்துட்ருக்குங்க. உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை வந்து பேஸ் மட்டம் நல்லா ஸ்ட்ராங்காக சனி பகவான் போட்டு தருவார். அதன் மூலியமாக உங்கள் ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனால் நேர்மைக்கு வந்து புறம்பான ஒரு வழிகளில் நீங்கள் போகக்கூடாதுங்க. அப்படி போனால் மட்டும்தான் சனி பகவானுக்கு பிடிக்காது. உங்களோட கடமையை நல்ல முழு உழைப்போட நேர்மையான முறையில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் அற்புதமான பலன்களை வாரி வழங்குறதுக்காக வந்து காத்துட்ருக்காருங்க. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதே மூன்றாவது சுற்றில் இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து உங்களுக்கு இந்த ஏழரை சனி காலத்தில் பண்ணக்கூடியதுங்க.
விரயசனி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் அதிகமாகுங்க. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. பொதுவாக இப்போ வந்து கலவையான பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த கலவையான பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, திருமண யோகம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. வெளிநாட்டுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு சூப்பராக கிடைக்குங்க. கடன் தீரும். நீண்ட நாளாக வாங்கி வச்ச கட்ட முடியலையேன்னு கவலைப்பட்டிருந்த கடன் தீருங்க. ஆனால் இந்த காலத்தில் கடன் உங்களை வந்து தேடி தேடி கொடுப்பாங்க. நம்மளால் கட்ட முடியுமான்னு பார்த்து கடன் வாங்குறது நல்லதுங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். யோகங்கள்லாம் நிறைய கிடைக்கும். பட்டங்கள் வாங்குறதுக்கூடிய யோகம், பெயர் பதவிகள் வந்து கிடைக்குங்க. நீங்கள் வந்து உங்களோட தேடி வர்ற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. எதிரிகளோட தொல்லை உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எப்பயாவது எதையாவது ஒன்று யோசிச்சுட்டே இருப்பீங்க. அந்த யோசனையை மட்டும் கைவிட்டுட்டு செயல்படுத்துறதுக்கான வழிகளை பாருங்கள். வியாபாரம், பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. கொஞ்சம் கோவத்தையும் டென்ஷனையும் குறைக்கிறது ரொம்பவே நல்லது. எந்த ஒரு வேலையும் கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க. வேக வேகமாக செய்யாமல் கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க. அதே மாதிரி போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வருடம் வந்து சாதகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள். ஆக மொத்தம் இந்த வருடம் இன்னும் உங்களுக்கு வந்து சூப்பராக மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒரு தடவை வருடத்தில் கால் ஊனமுற்று, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள். அனுமன் வழிபாடும் சனி பகவான் வழிபாடு சனிக்கிழமைகளை பண்ணுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை இந்த வருடத்தில் கொடுக்கும்.